ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, விதியை மாற்ற நான் வந்துவிட்டேன். உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகுரலை கேட்டுவிட்டு தான் இனியும் என் குழந்தை காக்க வைக்க கூடாது என்பதில் தெளிவாக இருந்து கொண்டு உனக்கான பயணத்தை புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்து உன் வெற்றி பயணத்தை தொடங்கி வைக்க இந்த தாய் varahi நான் வந்திருக்கின்றேன். இனி எந்த வருத்தங்களும் தேவையில்லை. சொந்த பந்தங்கள் இல்லை என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய். வெறுத்துவிட்டு சென்று விட்டார்கள் என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய். உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையை, உன் மனதிற்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை மாறி மாறி இங்கு வந்து கொண்டு தான் இருக்கும். அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் மனதின் ஆழிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நடப்பது நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமாக அச்சமடைய வேண்டாம். எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, எனக்காக என் குழந்தை, என் தாயானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் மனம் வருத்தம் அடைய வேண்டியதில்லை என்று நீ நினைத்து என் குழந்தையே உன்னை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருந்து காப்பாற்றி உன்னை வெற்றி நிலை பறக்க மறைத்து செல்வதற்குத்தான் இந்த தாய் இப்போது உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் விதிப்படித்தானோ என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போனவரை உன் வசமாக்க இந்த வராகியானவள் நான் வந்திருக்கும் போது இனி உன் எதிர்காலத்தை பற்றிய பயமெல்லாம் உனக்கு வேண்டாம். எத்தனை சோகங்கள் உன்னை சுற்றி கொண்டிருந்தாலும் சரி, அத்தனை சோகத்திற்கு உள்ளம் உன்னை வழிநடத்தி சென்று உனக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்று சொல்வதற்காகத்தானே இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய். என்ன நடந்தாலும் நான் பிரிந்து போனவரை உன்னிடத்தில் உன் கரம் பற்றி தரத்தான் வந்திருக்கின்றேன். மனம் வருத்தம் அடையாதே. உன் மனம் சந்தோஷம் பூரிப்பாக நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். தெரிந்து போனவர் உன்னோடு சேர்ந்து இங்கு வரத்தான் போகிறார். வெற்றிதான் உனக்கு. இனி நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன், அவள் ஒரு விஷயத்தை கூட என் கனவில் சொல்லவே இல்லையே என்று நீ சிந்திக்கிறாய். உன் கனவில் வந்தால்தான் நான் உன் அருகில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தமா? நான் உனக்காக வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, நான் உனக்கான இறுதி பணியில் இருந்து கொண்டிருக்கும் போது அதற்கான விஷயத்தை உடனடியாக வந்து சொல். நம்முடைய இதோ உனக்கானவற்றை எல்லாம் அலசி ஆராய்ந்து அதற்கான பணிகள் எல்லாம் முடிந்துவிட்டது. உனக்கு தேவையேற்றதை நான் புகுத்தாய், நீ செய்து விட்டாய். இதோ நீ நேசித்தவரை காணவில்லையே, இன்னும் வந்து சேரவில்லையே என்று சிந்திக்கின்றாய். அந்த சிந்திப்பதற்கான காரணத்தை நான் உனக்கு புரிய வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். அதற்கான சிந்தித்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை களமாறி விடுமா என இல்லை. என் குழந்தையே, மாறாக முடங்கி கொண்டு தான் இருக்கின்றாய். அவர்களது நினைவலைகளை மட்டுமே உன் மனதில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை அங்கு நலமாக இருந்து விடுமா என மாறாக உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே என்று தான் சொல்கிறேன். விட்டு விட்டு போனவர்களையும் விலகிச் சென்றவர்களையும் நீயே நம் மனதில் நினைத்து கொண்டே இருக்கின்றாய். நான் தான் இடத்தில் சொல்லியிருக்கின்றேனே, அவர் உனக்காக படைக்கப்பட்டவர் என்பதனால் மட்டும்தான் நான் இடத்தில் இருப்பதற்கு நான் அனுமதி கொடுத்திருக்கின்றேன் என்று. அந்த நிம்மதியை நான் எப்படி குழந்தையே நானாகவே எடுத்துக்கொள்வேன் என்று நினைக்கின்றாய். ஒரு பொழுதும் அதற்கு நான் இடம் கொடுக்கவே போவது கிடையாது. இனி எந்த வாழ்க்கை இனி பெற்றால் சந்தோஷம் கொள்வாயோ அந்த வாழ்க்கைக்கான மனப்பக்குவத்தை தருவதற்குத்தான் உன்னை அங்கு ஒவ்வொரு நிமிடமும் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நிமிடம் மாறாது அடுத்த நிமிடம் மாறாதா என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தையே, இதோ என் பார்வை முழுவதும் வாழ்க்கையில் பட்டுவிட்டது. இனி வெளிச்சத்தை தேடி நீ போக வேண்டாம். யார் ஒருவர் அங்கு இருட்டிலே இருந்து கொண்டு சிறு வெளிச்சம் தெரிந்தால் எவ்வளவு பரவசம் அடைகிறார்களோ அதே பிரகாசத்தையும் அதே மகிழ்ச்சியையும் நான் உனக்கான உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்காக இந்த varahi வந்திருக்கும் பொழுது நீ எதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம். உன் மனதில் உள்ள அழுத்தங்களையும் உன் மனதில் உள்ள காயங்களையும் நான் புரியாமல் இல்லை. ஆனால் அதை அப்படியே நீ வைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். அதற்கான தீர்வு என்னிடம் நீ சொல்லவே இல்லையே. நான் எதை நோக்கி பயணிப்பது, எதை விடுவது, எதை செயல்படுத்துவது என்று தெரியாமல் அல்லவா தவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று மனம் உருகி வேண்டி உனக்கான வாழ்க்கையில் உன்னை மிகவும் பெற மாற்றத்திற்கு அழைத்துச் செல்வது நானாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு வேளையிலும் உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பது இந்த தாய் என்பதனை நீ உணர்ந்து கொள். உன் வெற்றிக்கான இந்த பயணத்தில் தடைகள், சூழ்ச்சி வலைகள் எவ்வளவுதான் இருந்தாலும் அதை தடுத்துவிடும். இச்சூழ்நிலையில் கூட நீ இருந்து கொண்டிருந்தாலும் உன்னைத்தான் இப்படி இந்த varahi தாய் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். எல்லா விஷயத்தையும் கடந்து வந்த பிறகு இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று யோசிக்காதே. இத்தனை துன்பங்களை கடந்து வந்த பிறகு ஏன் உன் வெற்றியை ஏற்றுக்கொள்வதற்கு அங்கு மறுத்து கொண்டிருக்கின்றாய்? வா, வந்துவிடு என் குழந்தையே. உன் வெற்றியை நான் மகிழ்வாக தர காத்திருக்கும் பொழுது, உன் சந்தோஷத்தை நிலையான மகிழ்ச்சியோடு நான் காத்து கொண்டிருக்கும் பொழுது, நீ நினைத்ததை அடைவதற்கான தருணத்தை உன் தாய் நான் வந்திருக்கும் பொழுது எதை எதிர்கொள்ள வேண்டுமோ அதை எதிர்கொள்வதற்கான வெளிச்சத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். எல்லாம் நோக்கமும் ஒன்று போல் நிறைவேறும். அந்த தருணத்தை நீ உணர்ந்து கொண்ட ஆச்சரியப்படத்தான் போகின்றாய். இதனால் வரை காத்திருந்தது என்ன பலனை கண்டுவிட்டேன் என்று என்னிடம் கேட்டாய் அல்லவா? இதோ அதற்கான பலனை மட்டுமல்ல, நீ கேட்ட வெகுமதியோடு உன் வாழ்க்கையில் நீ கேட்ட என் அதிர்ச்சியோடு தருவதற்கு உன் varahi நான் வந்திருக்கும் பொழுது உன் மனதில் நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கான என் அருளையும் ஆசியையும் நான் வழங்குவதற்கு வந்துவிட்டேன். நீ என் செல்ல குழந்தை என்றால் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே என் செல்ல குழந்தைகள் தானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்க வந்து விட்டேன். நீ நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்று சிந்திக்காதே. அத்தனை வழிகளையும் தாண்டி உன் வாழ்க்கை வளமாகும் எளிமையாகவும் வாழ்வதற்கான மிக பெரும் மாற்றத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் பொழுது உன் மனம் வருந்தி கொண்டிருக்காதே. நடப்பது யாவும் பார்த்து இனி பதற்றமும் அடைய வேண்டாம், பயமும் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உன்னை வழி நடத்துவது இந்த வராகியாக இருக்கும் பொழுது உனக்கான வாழ்க்கையில் உன்னை நான் செதுக்கிக் கொண்டு தான் இருக்கின்றேன்.
வெற்றி என்பது பலரும் தீர்மானிக்க ஒன்றாக உன் கையில் வந்து சேரக்கூடாது. நீயே உன் வாழ்க்கையை தீர்மானித்ததாக இருக்க வேண்டும். உன் வெற்றியை தீர்மானிக்கும் காரணியாக நீ இருந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக ஏற்றுக்கொள். நம் மனப்பக்குவத்தையும் என் குழந்தைகள் அடைந்து கொள்வார்கள். நம்பிக்கை தானே என் வாழ்க்கை. அதை நான் உனக்கு தரும்பொழுது நீ எதையுமே பற்றி கலங்க வேண்டாம். நினைத்தது நினைத்த மாதிரி தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். சுபகாரியத்தை நினைத்து வருந்தாதே என்ற சுபகாரியம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை தடங்கள் என்று நடத்தி தர இந்த தாய் ஆசீர்வாதத்தை வழங்கிவிட்டேன். நேற்று பார்த்திராத மகிழ்ச்சியும் தருணத்தை தருவதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கும் போது உன்னை விட்டு பிரிந்தவர் அப்படியே சென்று விடுவாரோ என்ற மனப்பக்குவம் மன சொந்தமான உனக்குள் இருந்து கொண்டிருந்தது. உனக்கான விஷயத்தை நான் தெளிவான பதக்கமற்ற இந்த தாய் varahi நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ சற்றும் யோசிக்காதே. உனக்குள் இருக்கின்ற உன்னை நான் நிரூபிப்பதற்கான இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை சோகத்திற்கும் உள்ளம் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இங்கு யாரும் இல்லை என்று தானே நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். சொல்வதற்கும் செய்வதற்கும் நீ ஒருவேளை ஒருவளை உனக்கு பக்க பலமாக இருந்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை மட்டும் நீ மறுத்தும் விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் நான் கை கொடுத்து தூக்கி விடத்தான் இங்கிருந்து கொண்டிருக்கின்றேனே தவிர உன்னை கீழே தட்டிவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நீ சந்தோஷப்பட்டு கொள்ளும் தருணத்தை உனக்கே உனக்கென்று உருவாக்கி உனக்கு தெளிவான முடிவை தரத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டமோ இன்னும் சரி, என்னை நம்பி வந்து வெளிவந்த பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே நான் கை கொடுத்து வெற்றியின் பக்கத்திற்கும் முன்னேற்றத்தின் பாதைக்கும் தான் உன்னை அழைத்துச் செல்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பொறுத்திருந்து நம்பிக்கை கொள்ளும் தருணம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. எதை பற்றியும் யோசிக்காதே. உன் சந்தோஷ தருணம் உனக்காகவே நான் கொண்டு வந்திருக்கும் போது நடப்பதையெல்லாம் இங்கு நன்மைக்குத்தான். எந்த நிலையிலும் என் நிலை மாறும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே மாறும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.